இங்கே நமக்கு எது இன்னும் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நல்ல தலைவர்கள்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயோட பேச்சுகள் இப்ப எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
மீடியாவுக்கு லிபரலாக நிறைய இந்த சோஷியல் மீடியா சேனல்ஸ்லாம் இந்த நல்லது கெட்டது இந்த ஒப்பீனியன்லாம் கிரியேட் பண்ணுறாங்கல்ல, அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஒரு நல்லதை கெட்டதாகவும் கெட்டதும் நல்லதாகவும் நல்லவங்களை கெட்டவங்க மாதிரியும் கெட்டவங்களை நல்லவங்க மாதிரியும் இந்த மாதிரி தொடர்ந்து பேசிட்டு பண்றதெல்லாம் இந்த மீடியா சோஷியல் மீடியாலலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா?
விஜய் அரசியல் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே அவர் நடிச்ச படங்களுடைய இசை வெளியீட்டு விழால தொடர்ந்து அரசியல் சார்ந்த கருத்துக்களை பேசிக்கிட்டு தான் இருந்தாரு. அரசியல் கட்சியை இப்ப அதிகாரப்பூர்வமா அறிவிச்சதுக்கு பிறகு விஜய் பேச போற முதல் மேடை நிகழ்ச்சிங்கிறதுனால விஜய் என்ன பேச போறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லார் மத்தியிலுமே இருந்தது.
நீங்கள் எல்லாமே பாருங்கள், நீங்கள் எல்லாமே படிங்க, பட் எது உண்மை பொய்ன்னு மட்டும் அனலைஸ் பண்ண மட்டும் கற்றுக்கோங்க.
இந்த சூழல்ல தான் மாணவர்கள், பெற்றோர், நண்பர்கள்ங்கிற மூன்று பேரையும் படிப்பு, அரசியல், போதைப் பொருள்ன்ற மூன்று விஷயத்தையும் மையப்படுத்தி தன்னுடைய பேச்சை வந்து கட்டமைச்சிருந்தாரு விஜய்.
அப்போ தான் இந்த உண்மையிலே நம்ம நாட்டில் என்ன பிரச்சனை, நாட்டோட மக்களுக்கு என்ன பிரச்சனை, இந்த சமூகத்துக்கு என்ன இருக்குதுலாம் உங்களுக்கு தெரிய வரும்.
முதல்ல வழக்கம் போல எல்லாரையும் வந்து வரவேற்கிற விதமா இப்ப சாதனை படைச்சு இங்க வந்திருக்கக்கூடிய மாணவர்களா இருக்கட்டும், அதற்கு பெருமையா வந்து இங்க இருக்கக்கூடிய பெற்றோர்களா இருக்கட்டும், இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஏற்பாடு செஞ்ச பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உட்பட தமிழக வெற்றி கழக தோழர்கள், வழக்கம் போல அவருடைய டைலாகான நெஞ்சில் குடியிருக்கக்கூடிய நண்பா நண்பீஸ் எல்லாருக்குமே வணக்கம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய உரையை தொடங்கின விஜய் கரியர் கைட்லைன்ஸ், அதாவது படிச்சு முடிச்சு இப்போ இந்த விருது விழால பரிசு வாங்கக்கூடியவர்கள் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்ச மாணவ மாணவியர்கள் தான்.
அது தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த ஒரு சில அரசியல் கட்சிகள் செய்கிற இந்த பொய்யான பிரச்சாரங்களை எல்லாம் நம்பாம எது கரெக்டு, எது தப்பு, எது உண்மை பொய்ன்னு அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விசாலமான ஒரு உலக பார்வை உங்களால் வளர்த்துக்க முடியும். அது வந்துட்டாலே அதை விட ஒரு சிறந்த அரசியல் வேறு எதுவுமே இருக்க முடியாதுங்க. அதை விட நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கு நீங்கள் செய்ய போகிற அந்த பங்களிப்பு வேறு எதுவுமே இருக்க முடியாது.
அதனால அடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேச தொடங்குறாரு. இதுல அவங்க கரியர் கைட்லைன்ஸோட சேர்த்து அரசியல் கருத்துக்களையும் ரொம்ப நுணுக்கமா பேசியிருக்காரு நடிகர் விஜய்.
ஃபைனலாக ஒரே ஒரு சின்ன விஷயம், friends, friendship adds fragrance to life.
அதுலயும் சொல்ல போனோம்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பாணியில அரசியலை தொடங்குறாரா விஜய் அப்படிங்கிற கேள்வியையும் இந்த முதல் விஷயம் நமக்கு எழுப்பியிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பேரண்ட்ஸுக்கு அடுத்தபடியாக இன்னும் சொல்லப்போனால் பேரண்ட்ஸை விட அதிகமாக நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
அப்படி என்ன பேசினாரு அப்படின்னா, நிறைய பேருக்கு இப்போ டுவெல்த் முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு கிளியர் பிக்சர் இருக்கலாம்.
அதனால் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க.
நான் இது படிக்க போறேன், இந்த வேலைக்கு போக போறேன், இதெல்லாம் என்னுடைய ஃபியூச்சர் எய்ம் அப்படிங்கிற ஒரு கிளியர் பிக்சர் இருக்கலாம்.
நீங்கள் கேட்கலாம், நட்புன்றது அதுவாக அமையிறது தானே, நாம் எப்படி சூஸ் பண்ண முடியும்னு.
ஆனா சிலருக்கு அப்படி எதுவும் இல்லாம இருக்கலாம்.
அது ஒரு விதத்தில் கரெக்டு தான்.
ஆனா அதை பத்தி கவலைப்படாதீங்க.
நான் சொல்லாத நான் கொஞ்சம் வேறு மாதிரி சொல்கிறேன்.
எல்லா ஃபீல்டுமே வந்து ஒரு நல்ல ஃபீல்டு தான்.
இப்போ உங்களுடைய இந்த நட்
அதில் நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுனா போதும். என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பேரண்ட்ஸ் கிட்ட கேளுங்க, டீச்சர்ஸ் கிட்ட கேளுங்க.
இப்போ ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்குது அப்படின்னா, இப்போது சில பேர் இந்த தவறான பழக்கங்களில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா முடிஞ்சால் அவங்கள நல்லவங்களா தடுக்க பாருங்கள்.
இல்லைன்னா இப்போ நிறைய கரியர் கைட்லைன்ஸ் கொடுக்கக்கூடிய பர்சன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட எல்லாம் பேசுங்க. அவங்க கிட்ட ஒரு நிறைய அட்வைஸ் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃபீல்டை செலக்ட் பண்ணி அதுல படிங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
இந்த தவறான பழக்கங்களில் மட்டும் ஈடுபடாதீங்க, ஈடுபடக்கூடாது.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு கரியர் கைட்லைன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நம்ம எப்போ ஒரு ஃபீல்டை செலக்ட் பண்ணாலும் அதில் எவ்வளோ demand இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களோட அடையாளத்தை எக்காரணத்தை கொண்டும் இழந்துடாதீங்க. Don't lose your identity at any cost.
இப்போ ஒரு டாக்டரோ இன்ஜினியரோ இது மட்டும்தான் ஒரு நல்ல ஃபீல்டு அப்படிங்கிறது கிடையாது.
இது நான் ஏன் இவ்வளோ வலியுறுத்தி சொல்கிறேன்னா, இப்போ ரீசெண்ட் டைமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இந்த போதை பொருட்களுடைய இந்த பயன்பாடு
இதெல்லாம் வேர்ல்டு வைட் எல்லாமே உலகத்தரம் வாய்ந்தவர்கள், நல்ல தரமானவர்கள்லாம் இருக்காங்க. ஆனால் இப்போ நமக்கு என்ன வந்து இல்லை அப்படின்னா, நமக்கு என்ன இப்போ அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா ஒரு நல்ல தலைவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி விஜய் குறிப்பிட்டிருக்காரு.
அதெல்லாம் வந்து முக்கியமாக யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ரொம்பவே அதிகமாயிடுச்சு.
ஸோ இந்த கரியர் கைட்லைன்ஸ் அட்வைஸ்லேயே தன்னுடைய அரசியல் சம்பந்தமான கருத்தை வந்து விஜய் நுணுக்கமா ரொம்ப கிளியரா பேச தொடங்கிட்டாரு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ஒரு பெற்றோர் என்ற முறையில், ஒரு அரசியல் இயக்கத்துக்கு தலைவர் என்ற முறையில் எனக்குமே ரொம்ப அச்சமாக தான் இருக்குது. டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், லாயர்ஸ்லாம் அதிகமாகவே இருக்காங்க. இங்கே நம்மக்கிட்ட என்ன இல்லை அப்படின்னா, இங்கே நமக்கு எது இன்னும் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நல்ல தலைவர்கள்.
நான் தலைவர்கள்னு சொன்னது வெறும் அரசியல் ரீதியாக மட்டும் சொல்லலை. இப்போ நீங்கள் ஒரு துறைக்கு போறீங்க, அதில் நீங்கள் சிறந்து விளங்குனீங்கன்னா அந்த ஒரு தலைமை இடத்துக்கு உங்களால் ஈஸியாக வர முடியும். அதைத்தான் நான் சொன்னேன், இன்னும் நமக்கு நிறைய தலைவர்கள் தேவைப்படுறாங்க அப்படின்ட்டு.
ஸோ நல்ல தலைவர்கள் வந்து இந்த இடத்துல இல்லை. ஸோ நமக்கு நல்ல தலைவர்கள் வேணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. நான் அரசியலுக்கு மட்டும் சொல்லலை, நீங்கள் நல்லா படித்து அந்த ஃபீல்டில் நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணுனீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல ஒரு நல்ல தலைவராக ஆகலாம். நான் அதை தான் சொன்னேன் அப்படின்னு வழக்கம் போல் தன்னுடைய ஸ்டைலில் பேசியிருக்காரு.
அப்படின்றத பற்றிலாம் நான் இங்கே பேச வரல, அதுக்கான மேடையும் இது இல்லை.
அது மட்டும் இல்லை, ஃப்யூச்சரில் ஏன் அரசியலே ஒரு நல்ல ஒரு கரியர் ஆப்ஷனாக இருக்கக்கூடாது, ஏன் படித்தவங்க அரசியலுக்கு வரக்கூடாதா, வரலாம்ல அப்படின்னு சொல்லி மாணவர்கள்கிட்டயே கேட்குறாரு.
நான் என்ன சொல்ல வரேன்னா, சில நேரத்தில் அரசாங்கத்தை விட நம்ம லைஃப்பை நம்ம தான் பார்த்துக்கணும், நம்மளுடைய சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும்.
ஸோ அவங்களும் வரலாம், வரணும் அப்படின்னு சொல்லி விஜய்க்கு வந்து ஆன்சர் பண்ணுறாங்க.
ஸோ உங்களுடைய செல்ஃப் கண்ட்ரோல், உங்களுடைய செல்ஃப் டிசிப்ளின் எப்பவுமே வளர்த்துக்கோங்க.
ஸோ அதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் இப்போதைக்கு நீங்கள் நல்லா படிங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய அந்த career guideline சம்மந்தமான ஃபர்ஸ்ட் பாயிண்டை வந்து முடிக்கிறாரு.
Say no to temporary pleasures, say no to drugs. எனக்காக இது ஒரே ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணுறீங்களா? Say no to temporary pleasures,
இந்த விஷயத்துல நம்ம ஏன் ரஜினியை இன்க்ளூட் பண்றோம் அப்படின்னா, ரஜினியும் அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு அவர் முதல் கட்டத்துல பேசும்போது என்ன சொன்னாருன்னா, இங்க இந்த அரசியல்ல வந்து ஒரு வெற்றிடம் இருக்கு, அந்த அரசியல் வெற்றிடத்தை நிரப்பணும் அப்படின்னு சொல்லி ரஜினி அவர்கள் பேசினாரு.
say no to drugs. இன்னும் ஒரே ஒரு வாட்டி please. Say no to temporary pleasures, say no to drugs.
so அந்த விஷயத்தை தான் கொஞ்சம் வந்து மாத்தி விஜய் பேசுறாரு.
Thank you. இந்த உறுதிமொழியை நீங்கள் எல்லாரும் எடுக்கணும்ட்டு ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.
இங்க நல்ல தலைவர்கள் இல்லை, நல்ல தலைவர்களை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ ரஜினி பாணியிலேயே தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை தொடங்குறாரா விஜய் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இந்த இந்த தேர்வில் தேர்ச்சி பெற முடியாதவங்க, நினைச்ச மாதிரி மார்க்ஸ் எடுக்க முடியாதவங்க, இன்னும் லைஃப்ல எதுவும் டிசப்பாயிண்ட் ஆகாதீங்க.
அடுத்ததா விஜய் நகரக்கூடிய இடம் மீடியா மற்றும் மீடியாக்களுடன் கூடிய அரசியலை பேசுறது மூலமா ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸை தன் பக்கம் இழுக்கக்கூடிய நுட்பமான ஒரு யுக்தியை விஜய் தன்னுடைய பேச்சில் கையாண்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம்.
வெற்றி தோல்வி ரெண்டுமே ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணி போக கற்றுக்கிட்டாலே போதும். தோல்வி நம்மக்கிட்ட வர்றதுக்கே பயப்படணும்.
என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க படிக்கும் போதே மறைமுகமான ஒரு அரசியல்ல ஈடுபடலாம்.
Success is never final, failure is never final.
அது எப்படி அப்படின்னா, news papers படிங்க daily. அந்த நியூஸ் பேப்பர்ஸ்ல ஒரு நியூஸை ஒரு நியூஸ் பேப்பர் ஒரு மாதிரியும், அதே நியூஸை இன்னொரு நியூஸ் பேப்பர் வேற மாதிரியும் போட்டிருப்பாங்க.
So இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நான் மூணாம் தேதி மீட் பண்ண போகிற அந்த செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கும் சேர்த்து தான் இன்னைக்கு வந்து நான் பேசுகிறேன்.
ஒரு நியூஸ் அவங்க ஃபர்ஸ்ட் பேஜில் பெரிய நியூஸாக ஹெட்லைனாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் இன்னொரு நியூஸ் பேப்பர் அதே நியூஸை அவங்க கடைசி பக்கத்தில் கூட போட மாட்டாங்க.
ஏன்னா மறுபடியும் மறுபடியும் அட்வைஸ் பண்ணி நான் வந்து உங்களை போர் அடிக்க விரும்பல.
அப்போது இங்கே நியூஸ் அப்படிங்கிறது வேற, ஒப்பீனியன் அப்படிங்கிறது வேற.
ஏன்னா ஜென்ரலாகவே தெரியும் அட்வைஸ் பண்ணால் எல்லாருக்கும் பிடிக்காது, ஏன்னா நானும் அப்படிதான்.
ஸோ இதெல்லாம் படிக்க படிக்க உங்களுக்கான டிஃப்ரென்ஸுங்கிறது புரியும்.
அதனால் ஒரு அன்னைக்கு வந்து இந்த டைரெக்டாக நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸை கௌரவிக்கிற ஒரு நிகழ்ச்சிக்கு நம்ம போகணும்.
இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் தாண்டி இப்போ சோஷியல் மீடியா அப்படிங்கிறது நிறைய வந்துருச்சு. அது நல்லதை கெட்டதாகவும், கெட்டதை நல்லதாகவும், நல்லவங்களை கெட்டவங்களாகவும், கெட்டவங்களை நல்லவங்களாகவும் நிறைய புரணிகள்லாம் பேசி காட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ thank you. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
ஸோ நீங்கள் எல்லாத்தையுமே பாருங்க, எல்லாத்தையுமே படிங்க. இது எல்லாத்தையும் பார்த்து படிச்சுட்டு இதுல எது சரி எது தப்பு அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி நீங்களா ஒரு டிசிஷனுக்கு வாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
இப்போ வந்து சில போதை பொருட்கள்லாம் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது தான் அரசோட கடமை, இதெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸை இதெல்லாம் காப்பாற்றுறது தான் அரசோட கடமை.
ஸோ இப்படி நீங்களா ஒரு டெசிஷன் எடுக்கும்போது இந்த சமூகத்துல என்ன பிரச்சனை, இந்த மக்களுக்கு என்ன பிரச்சனை, இந்த நாட்டுல என்ன நடக்குது, நாட்டுல என்ன தேவை, என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் உருவாகுதுங்கிற எல்லாத்தையுமே உங்களால புரிஞ்சுக்க முடியும்.
இப்போ ஆளும் அரசு அதெல்லாம் தவற விட்டுட்டாங்க அப்படின்றத பற்றிலாம் நான் இங்கே பேச வரல, அதுக்கான மேடையும் இது இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, சில நேரத்தில் அரசாங்கத்தை விட நம்ம லைஃப்பை நம்ம தான் பார்த்துக்கணும், நம்மளுடைய சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும்.
அப்படி புரிஞ்சுக்கிறது மூலமா இந்த ஒரு சில அரசியல் கட்சிகள் செய்யக்கூடிய பொய் பிரச்சாரங்கள் எல்லாத்தையும் தாண்டி அதெல்லாம் ஒத்தி வச்சுட்டு நீங்க ஒரு சரியான தலைவரை தேர்ந்தெடுக்க முடியும்.
ஸோ உங்களுடைய செல்ஃப் கண்ட்ரோல் உங்களுடைய செல்ஃப் டிசிப்ளின், அதை மட்டுமே வளர்த்துக்கோங்க.
அதுக்கான ஒரு இது உங்களுக்கு வந்து கிடைச்சிரும்.
Say no to temporary pleasures, say no to drugs.
ஸோ நீங்க சரியான தலைவரை தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னாலே போதும், அதை விட ஒரு சரியான ஒரு அரசியல் பார்வைங்கிறது வேற எதுவுமே இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
எனக்காக இதை ஒரே ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணுறீங்களா? Say no to temporary pleasures,
அப்போ இது மூலமா விஜய் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்ல வராரு அப்படின்னா, நீங்க மீடியாஸ் பாருங்க, நியூஸ் பேப்பர் படிங்க, அரசியலை தெரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் பண்ணிட்டு உங்களுக்காக ஒரு அனலைஸ்க்கு வாங்க.
say no to drugs. ஒரே ஒரு வாட்டி please. Say no to temporary pleasures, say no to drugs.
வந்துட்டு First time ஓட்டர்ஸாக போக போற நீங்க நல்ல தலைவர்களை செலக்ட் பண்ணுங்க.
Thank you. அந்த உறுதிமொழியை நீங்கள் எல்லாரும் எடுக்கணும்னுட்டு நான் ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.
இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் நிறைய பொய் பிரச்சாரங்கள்லாம் முன்வைக்கிறாங்க. அதையெல்லாம் கடந்து நீங்க ஒரு சரியான அரசியல் தலைவரை செலக்ட் பண்ணணும்னு சொல்றாரு.
மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இந்த
ஸோ இதன் மூலமா ஒருவேளை ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸை வந்து சரியா ஜட்ஜ் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு வரப்போ தன்னை செலக்ட் பண்ணுங்க அப்படிங்கிறத மறைமுகமா இன்சிஸ்ட் பண்றாரோ விஜய் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம்.
தேர்வில் தேர்ச்சி பெற முடியாதவங்க, நினைச்ச மாதிரி மார்க்ஸ் எடுக்க முடியாதவங்க எதுவும் லைஃப்ல வந்து டிசப்பாயிண்ட் ஆகிடாதீங்க. வெற்றி தோல்வி ரெண்டுமே ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணி போக கற்றுக்கிட்டு எது உண்மை பொய்ன்னு மட்டும் அனலைஸ் பண்ண மட்டும் கற்றுக்கங்க. அப்பதான் இங்கே உண்மையிலே நம்ம நாட்டில் என்ன பிரச்சனை, நாட்டோட மக்களுக்கு என்ன பிரச்சனை, இந்த சமூக தீமைகள் பற்றிலாம் உங்களுக்கு தெரிய வரும். அது தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த ஒரு சில அரசியல் கட்சிகள் செய்கிற இந்த பொய்யான பிரச்சாரங்களை எல்லாம் நம்பாமல் எது கரெக்டு, எது தப்பு, எது உண்மை பொய்ன்னு இதை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விசாலமான ஒரு உலக பார்வை உங்களால் வளர்த்துக்க முடியும்.
இறுதியா விஜய் நண்பர்கள் மற்றும் போதைப்பொருள் கலாச்சாரம் பத்தி பேசியிருக்காரு. இந்த விஷயம் மூலமா ஆளும் கட்சியான திமுகவுக்கு எதிரான ஒரு அரசியலை கையில் எடுக்கிறாரோ விஜய் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கு. நமக்கு பேரண்ட்ஸுக்கு அப்புறமா வந்து நண்பர்கள் தான். ஏன் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு நம்ம பேரண்ட்ஸை விட அதிகமான டைம் வந்து இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால நல்ல ஃப்ரெண்ட்ஸை வந்து நம்ம வந்து ஏற்படுத்தி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் ஒரு ஃப்ரெண்டை வந்து நம்மளா எப்படி வந்து இது பண்ணிக்க முடியும், அதுவா வந்து அமையிறது தானே அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் நமக்காக இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வேற ஏதாவது பேட் ஹேபிட்ஸ் இருந்தது அப்படின்னா அதை அவங்கள நல்வழிப்படுத்துறதுக்கான முயற்சியில நம்ம ஈடுபடலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா நம்மளுடைய ஓன் ஐடென்டிட்டியை மட்டும் எங்கேயுமே விட்டு கொடுத்துடக்கூடாது. அவங்களுக்காக நம்ம இந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க கூடாது, நம்ம அந்த பழக்கத்துக்கு அடிமை ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விஜய் பேசியிருக்காரு. இப்போ தமிழகத்துல வந்து இந்த போதைப்பொருள் கலாச்சாரம் அப்படிங்கிறது அதிக அளவுல இருக்கு. அதுவும் யங்ஸ்டர்ஸ் கிட்ட போதைப்பொருள் பழக்கம்ங்கிறது அதிகம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அஸ் எ பேரண்டாகவும் சரி, ஒரு அரசியல் இயக்க தலைவராகவும் சரி, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு. அதனால நீங்க வந்து எந்த ஒரு கெட்ட பழக்கத்துக்கும் போதைப்பொருள் பழக்கத்துக்கும் அடிமையாக கூடாது அப்படிங்கிற ஒரு அட்வைஸை விஜய் பண்ணியிருக்காரு. அப்படி ஏதாவது உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலுமே அவங்கள வந்து நல்வழிப்படுத்தணும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் அரசியல் கட்சி தானே, ஆளும் கட்சி தானே அப்படின்னு நிறைய சொல்லலாம். ஆனா அதெல்லாம் சொல்றதுக்காக நான் இங்க வரல, அதுக்கான மேடையும் இது கிடையாது. இதெல்லாம் தாண்டி நமக்கான ஒரு ஓன் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது இருக்கணும். இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது, இதெல்லாம் தவறான விஷயங்கள்ங்கிறது நமக்கு தெரியணும் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு.
இப்போ ரீசெண்ட் டைமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இந்த போதை பொருட்களுடைய இந்த பயன்பாடு அதெல்லாம் வந்து முக்கியமாக யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ரொம்பவே அதிகமாயிருச்சு. ஒரு பெற்றோர் என்ற முறையில், ஒரு அரசியல் இயக்கத்துக்கு தலைவர் என்ற முறையில் எனக்குமே ரொம்ப அச்சமாக தான் இருக்குது.
சொல்லலாம், இப்போ வந்து இந்த போதைப் பொருட்கள்லாம் இந்த இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது அரசோட கடமை, இதெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸை இதிலேருந்து காப்பாற்றுறதெல்லாம் அரசுங்களோட கடமை, இப்போ ஆளும் அரசு அதெல்லாம் தவற விட்டுட்டாங்க அப்படின்றத பற்றிலாம் நான் இங்கே பேச வரல. அதுக்கான மேடையும் இது இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, சில நேரத்தில் அரசாங்கத்தை விட நம்ம லைஃப்பை நம்ம தான் பார்த்துக்கணும், நம்மளுடைய சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும். Say no to temporary pleasures, say no to drugs.
So இதன் மூலமா திமுகவுக்கான ஒரு எதிர்ப்பு அரசியலை கையில் எடுத்திருக்காரா விஜய்ங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா கட்சியை வந்து அதிகாரப்பூர்வமா தமிழக வெற்றி கழகத்தை அறிவிச்சதுக்கு பிறகு எத்தனையோ விஷயங்கள் நடந்திருந்தாலும் கள அரசியலுக்கு நேரடியா விஜய் களமிறங்குனது அப்படிங்கிறது கருணாபுரத்துல தான். கள்ளக்குறிச்சி இந்த விஷச்சாராய மரணத்தால பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில இருக்கக்கூடிய அந்த பேஷண்ட்ஸை பார்க்கறதுக்காக கள்ளக்குறிச்சி மருத்துவமனைக்கு போயிருந்தார். ஸோ இன்னைக்கு பேசவே சரி, இந்தியா முழுக்க போதைப் பொருள் புழக்கம் அதிகமா இருக்கு, யங்ஸ்டர்ஸ் கிட்ட அதிகமா இருக்குன்னு சொல்லாம தமிழகத்துல அப்படின்னு குறிப்பிட்டு தமிழ்நாடை மென்ஷன் பண்ணியிருக்காரு. அப்போ இப்ப நடந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தை மனசுல வச்சுதான் வந்து இதை பேசியிருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அப்போ ஸ்ட்ரைட்டா ஆளும் கட்சியான திமுகவுக்கு எதிர்ப்பு அரசியலை விஜய் கையில் எடுக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா அப்போ அந்த விஷயம் நடந்தப்பயே ஆளும் கட்சியோட அலட்சியம் தான் காரணம்னு தன்னுடைய அறிக்கையில காட்டமான ஒரு எதிர்ப்பையும் பதிவு பண்ணியிருந்தாரு விஜய். ஸோ இதுதான் இன்னைக்கு நடந்த விருது விழால விஜய் அவர்கள் பேசின முக்கியமான விஷயங்கள். ஸோ தன்னுடைய பேச்சு மூலமா இளைஞர்கள் அரசியலுக்குள்ள வரணும், அப்படி வரக்கூடிய இளைஞர்கள் எல்லாத்தையும் பார்த்து எது சரி தவறு அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு சரியான ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதையும், சரியான தலைவர்கள் இல்லை அதனால சரியான தலைவர்களை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்றது மூலமா இப்ப இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளோ இங்க இருக்கக்கூடிய தலைவர்களோ சரியான முறையில வழி நடத்தல, அப்போ சரியான தலைவர்கள் வேணும் அப்படிங்கிறதுனால தன்னுடைய கட்சி வரப்போகுது, நல்ல தலைவர்கள் இருக்க போறாங்க, நீங்களும் வரக்கூடிய காலகட்டத்துல ஓட்டர்ஸ் ஆக போறீங்க, நீங்க எங்களை செலக்ட் பண்ணுங்க அப்படிங்கிறத மறைமுகமா சொல்லியிருக்கிறாரு விஜய்.